அந்த இடைக்கால பட்ஜெட்ல ஏதாவது ஒரு ஆதாயத்தை கொடுப்பாங்களான்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய அல்வாவை அவர் கிண்டி கொடுத்துட்டாங்க. ஒன்றிய அரசு வந்து எப்படி வந்து பாரபட்சம் மக்களோட தலையில மிளகா அரைச்சாங்களோ அந்த மாதிரி இல்லாம எல்லா மக்களும் பயன்படுற சங்கிகள் வைத்த புளியை கரைத்திருக்கின்ற ஒரு பட்ஜெட்டாகவும் இந்த பட்ஜெட் வந்துட்டு இருந்திருக்கு. குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்தை சேர்ந்த இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்துக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் மிகப்பெரிய நெருக்கங்கள் இருக்கு. என்னமோ இந்த திட்டத்தை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய அதிசய மூளையிலிருந்து முளைத்த அதிசய திட்டம் மாதிரி எல்லாம் சொன்னீங்க. திருநர்களுக்கும் சமத்துவத்தை கொடுக்கும், திருநர்களுடைய கல்லூரி படிப்பிற்கு முழு செலவையும் அரசாங்கமே ஏத்துக்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம் அப்படின்ற பேரில் மிகவும் அற்புதமான ஒரு திட்டத்தை வந்து கொண்டாந்துருக்கிறாங்க. இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக நடத்துகின்ற வறுமை ஒழிப்பு திட்டம் மாதிரி இவர்களுடைய வறுமை ஒழிப்பு திட்டம் வந்து கண்டிப்பா இருக்காது. பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு 500 பேர்களுக்கு மேல எந்த நிறுவனங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குதோ அந்த நிறுவனங்களுக்கு வரி சலுகைகள் கொடுக்கப்படும். 15,280 கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிராமம் ஒரு பயிர் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்துட்டு செயல்படுத்த இருக்கிறாங்க. வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்திலேயாவது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக வந்துட்டு ஏழை நடுத்தர மக்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தை நன்மைகள் செய்திருவாங்களா, ஏதாவது ஒரு விதத்துல தங்களுக்கு இந்த சமயத்திலேயாவது தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சமயத்திலேயாவது தங்களுக்கு ஏதாவது இந்த இடைக்கால பட்ஜெட்ல ஏதாவது ஒரு ஆதாயத்தை கொடுப்பாங்களான்னு சொல்லி ஏங்கி எதிர்பார்த்துட்டு இருந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பட்டைய நாமத்தை போட்டது இல்லாம நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய அல்வாவை அவர் கிண்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசாவது தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த பட்ஜெட்ல மார்ச் மாதம் தாக்கல் செய்ய வேண்டிய பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழலில் இந்த பிப்ரவரி மாதமே நேற்று தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. நேற்று வந்துட்டு பொது பட்ஜெட்டு, இன்று வந்துட்டு விவசாய பட்ஜெட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இரண்டு பட்ஜெட்டுகளும் மக்களுடைய பெரும்பாலான எதிர்பார்ப்பை வந்து நிறைவேற்றி இருக்குது. எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி இருக்குன்னு சொல்றதை விட இந்த பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களின் எதிர்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு சரியான முதலீடுகளை திட்டங்கள் மூலமா செயல்படுத்தி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நுட்பமாக, அதாவது வந்துட்டு திராவிட மாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அனைவருக்கும் ஒன்றான வளர்ச்சி தான் ஒருங்கிணைந்த வளர்ச்சியா இருக்க முடியும், அதுதான் ஆரோக்கியமான வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை மனதுக்குள்ள ஆழமா ஏற்படுத்திக்கிட்டு திராவிட மாடல்ன்றது அனைவருக்குமான வளர்ச்சி அப்படின்றத வந்துட்டு எல்லோருக்கும் உணர்த்துற விதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்று தாக்கல் செய்யப்பட்ட பொது பட்ஜெட் வந்துட்டு ரொம்ப அற்புதமான ஒரு பட்ஜெட்டா இருந்திருக்குது. ஒன்றிய அரசு வந்து எப்படி வந்து பாரபட்சமா வந்துட்டு கார்பரேட்டுகளுக்கு மட்டுமே வரி சலுகைகளை கொடுத்துட்டு மக்களோட தலையில மிளகா அரைச்சாங்களோ அந்த மாதிரி இல்லாம எல்லா மக்களும் பயன்படுற மாதிரி எல்லா மக்களும் இந்த பட்ஜெட்டின் மூலியமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குடும்பம் கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் அப்படின்ற வகையில வந்துட்டு மிகவும் அற்புதமான ஒரு பட்ஜெட்டை வந்துட்டு நம்மளுடைய தமிழ்நாடு நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்துட்டு கொடுத்திருக்கிறாரு. எந்த அளவுக்கு மக்கள் வரவேற்கிறாங்களோ அந்த அளவுக்கு சங்கிகள் வைத்து புலியை கரைத்திருக்கின்ற ஒரு பட்ஜெட்டாகவும் இந்த பட்ஜெட் வந்துட்டு இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். குறிப்பா வந்துட்டு நம்மளுடைய அண்ணாமலை மேல வந்துட்டு ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா ஒரு தகவல் வந்தது, ஒழுங்கா அதிமுக பாஜக கூட்டணி போயிட்டு இருந்ததை வந்துட்டு இந்த ஆட்டுக்குட்டி பையன் அண்ணாமலை வந்துட்டு ரொம்ப கெடுத்து குட்டி சவராக்கிட்டான்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அவன் மேல ரொம்ப காண்டில் இருந்திருக்கிறாங்க. அதை பத்தி பாத்தீங்கன்னாக்கா PL சந்தோஷ கிட்ட நேரடியாவே JP Nadda வந்துட்டு மிகவும் தன்னுடைய காட்டமான வருத்தங்களை வந்து தெரிவித்ததாக தகவல் இருக்குது. PL சந்தோஷம் வந்து அண்ணாமலையை கூப்பிட்டு வந்துட்டு பேசுனப்ப வந்துட்டு இல்ல இந்த தடவை பாருங்க தமிழ்நாட்டில் நாம தான் 40க்கு 40 போட்டு வழக்கம் போல நான் மேடையில வாய்ச்சவடால் பண்ற மாதிரி விட்டுட்டு இருந்தாரு. அந்த வாய்ச்சவடால வந்துட்டு PL சந்தோஷம் நம்பிட்டு இருந்த சூழல்ல இப்ப இந்த வாய்ச்சவடாலுக்கெல்லாம் செவுட்டுல அடிச்ச மாதிரி அண்ணாமலையுடைய கனவுல வந்துட்டு, ஆனா அண்ணாமலையை நம்பி இப்ப எந்த ஒரு கட்சி தலைவர்களும் பாஜகவோட கூட்டணி அமைக்க தயாரா இல்லைன்றது வெளிப்படையா தெரியுது. தமிழ் மாநில காங்கிரஸ் முதற்கொண்டு எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கிருஷ்ணசாமி அவர்கள் வந்துட்டு பாஜக எங்களை ஏமாத்திடுச்சுன்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு கூட்டணி விட்டு கண்டு போற. தமிழ்நாட்டு பட்ஜெட்டை பத்தி வயிறெறிஞ்ச அண்ணாமலை வந்து சொல்லியிருக்கிறாரு, இது வந்துட்டு கோபாலபுரத்தை வளர்ச்சியை மையப்படுத்திய பட்ஜெட் அப்படின்ற மாதிரியான கதைகளை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. நாம அண்ணாமலை அவர்களுக்கு வந்து சொல்றது என்னன்னாக்கா, உங்களுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா உடைய பிறப்பிடமான குஜராத்தோடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா திரு அண்ணாமலை அவர்களே? சபர்மதி ஆற்றின் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்ச்சி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா அது எலைட்டடான வளர்ச்சியாவே இருந்திருக்குது. அதுக்கான விஷயங்களையும் இப்ப நான் சொல்றேன். ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்கான், தமிழ் பேசக்கூடிய அவர் அங்க நேரில் பார்த்த விஷயங்களும் சொல்ற. சபர்மதி ஆற்றின் ஒரு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தக்கூடிய கொஞ்சம் எலைட்டடா இருக்கக்கூடிய இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதி, அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்ச்சி வந்து எலைட்டடா இருக்கும். அதே சபர்மதி ஆற்றுக்கு இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்டவர்களும் இஸ்லாமியர்களும் இருப்பாங்க. இந்த பகுதிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா வளர்ச்சி அப்படின்ற ஒரு பகுதியை வந்து பெரும்பாலும் இருக்காது, ரொம்ப பின்தங்கிய வளர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்குது. அங்கதான் பாத்தீங்கன்னா இந்த திரையை மூடி மறைக்கக்கூடிய, அதாவது வெளிநாட்டு அதிபர்கள் யாரோ அமெரிக்க அதிபர்கள் வந்து யாரோ வந்தாங்கன்னாக்கா அந்த பகுதியை திரையிட்டு மூடி மறைக்கிற அளவுக்கு ரொம்ப கேவலமான வளர்ச்சி. அதுல வந்து சொல்றாரு இல்லைங்களா, கோபாலபுரம் மட்டுமே வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை தமிழ்நாட்டை எல்லா பகுதியும் வளர்ச்சி அடைந்திருக்கு, வளர்த்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு திராவிட மாடலோட ஆட்சி தான் வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு நாங்க திராவிட மாடல்னாக்கா நாங்க ஆரம்பத்தை வந்து சொல்றோம். சமூக நீதியை பின்பற்றக்கூடிய எல்லா தலைவருடைய ஆட்சி காலத்தையும் தான் நாங்க திராவிட மாடல்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு கேட்கிறேன், இந்த குஜராத்ல வந்துட்டு எனக்கு இன்னைக்கு அந்த தகவல் இன்னைக்கு தான் கிடைத்தது என்னுடைய நண்பர் மூலியமா. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா காந்தி நகர்ல யாருமே வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் வந்து ரியல் எஸ்டேட்லாம் பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் மட்டும்தான் பண்ண முடியும். அவங்களோட மற்றவங்க வந்துட்டு ஜாயிண்ட் வெஞ்சர் ப்ராஜெக்டாக தான் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்க சூழல் இவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அக்ஷர்தாம்ன்ற ஒரு ஆசிரமத்தை சேர்ந்தவர்களுக்கு நெருக்கமானவர்களும் இந்த பில்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அதான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து தேசிய லெவல் எப்படி வந்துட்டு அதானிக்கும் அம்பானிக்கான வளர்ச்சி மட்டும் பார்க்கறாரு, கார்பரேட் வளர்ச்சி. அதே மாதிரி குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்தை சேர்ந்த நபர்களுக்கு மட்டுமேயான வளர்ச்சி தான் அங்க வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான வளர்ச்சி தான் இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்க பில்டர்ஸ் வச்சுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அங்க வந்து காந்தி நகர்ல இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்துட்டு தங்க முடியாது. இந்த அக்ஷர்தாம் கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களை வந்துட்டு விடுன்னு சொன்னப்ப அவர்கள் சொன்னது வந்து நாங்க இந்துக்களே இல்லைன்னு சொன்னதுதான். ஏன் இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்தை பத்தி சொல்றோம் அப்படின்னாக்கா, இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்துக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் மிகப்பெரிய நெருக்கங்கள் இருக்கு. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு பிரதமர் கேண்டிடேட்டா தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கான முக்கியமான பங்களிப்புல இந்த அக்ஷர்தாம் ஆசிரமும் இருந்திருக்கு. இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்தை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பண மோசடி சம்பந்தப்பட்ட சம்பவங்கள்லாம் அங்க நிறைய நடந்துட்டு இருக்கும். அந்த பண மோசடி குற்றங்கள் அங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பா இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்துக்கு நெருக்கமான 4 பில்டர்ஸோட சேர்ந்துதான் மற்ற பில்டர்ஸ் வந்து ஜாயிண்ட் வெஞ்சர் ப்ராஜெக்டா தான் பண்ண முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில யாரும் போய் பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் வளர்ச்சி அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா குஜராத்ல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு முதலமைச்சர் இருந்த காலத்துல வந்துட்டே இருக்குது. அங்கேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பகுதி தான் சபர்மதி ஆற்றின் ஒரு பகுதி தான் வளர்ந்திருக்கே தவிர இன்னொரு பகுதி வளரவே இல்லை. அப்படி வளர்ந்திருந்தா அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப்ல இருந்துட்டு மற்றவர்கள்லாம் வந்தப்ப அந்த திரையை மூடி ஏன் மறைக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆனா அண்ணாமலை தமிழ்நாட்டோட வளர்ச்சின்னு பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய வளர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த தோலக்கா அப்படின்ற பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து உள்ளே போக முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட கெடுபடிகள் வந்துட்டு அங்க நடந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல வந்துட்டு கோபாலபுரமே மட்டுமே வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு விஷயத்தை வந்து பண்றாங்க. இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்துக்கு உட்பட்ட நபர்கள் மட்டும்தான் குஜராத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் அங்க இருக்க நண்பர்கள் மூலியமா கிடைச்சிருக்குது. அதனால ஒன்றிய பிரதமர் நரேந்திர குஜராத்தின் முதலமைச்சர் வந்தப்ப பாத்தீங்கன்னாலும் இவர்கள் மட்டும்தான் வளர்ந்திருக்காங்க அப்படின்னு வெளிப்படையா தெரியுது. அதானி கூட வந்துட்டு அந்த ஆசிரமத்துக்கு சம்பந்தப்பட்ட நபர் தான் அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு நமக்கு உண்மைன்றது தெரியாது. ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா குஜராத்தின் வளர்ச்சின்றது பாத்தீங்கன்னாக்கா இந்த அக்ஷர்தாம் ஆசிரமத்தை உட்பட்ட பகுதிகளுக்கு மட்டும் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கே தவிர மற்ற எல்லா பகுதியும் வளரல அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு இல்லைனாக்கா நீங்களே நேரடியா உங்களுடைய எல்லா அடையாளத்தையும் மறைத்து கொண்டு ஒரு ஒடுக்கப்பட்ட இந்துவாக நீங்க போயிட்டு காந்தி நகர்ல கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்து பாருங்க, தெரியும் உங்களுடைய லட்சணம். அங்க இருக்க ஆட்சியாளரோட லட்சணம், அங்க இருக்க மக்கள் எப்படி நடத்துக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். உங்களுடைய அடையாளங்களை மறைத்து கொண்டு கொஞ்ச நாள் குஜராத்தில் நீ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனை போல வாழ்ந்து காட்டி பாருங்கள், அப்பொழுது தெரியும் அங்கே என்ன வளர்ச்சி இருக்கின்றது. வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க, பாஜகவுடைய திட்டங்களை வந்துட்டு காப்பி அடித்து இந்த பட்ஜெட்டை வந்து நிறைவேற்றினா பச்சையா ஒரு பொய் சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்க, உருட்டு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அவங்க மெயினா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த கலைஞரின் கனவு இல்லம் இந்த திட்டத்தை தான் மென்ஷன் பண்ணிட்டு இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தை காப்பி அடிச்சுதான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வானதி சீனிவாசனும் இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் வந்துட்டு பொறுமை தள்ளிட்டு இருக்காங்க. அண்ணாமலை உனக்கு ஒரு விஷயம் சொல்றான், தமிழ்நாட்டுல குடிசைகளை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக குடிசை மாற்று வாரியம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்துட்டு 1970ல வந்துட்டு திமுக 1967 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு 1970ல வந்துட்டு கலைஞர் அவர்கள் வந்துட்டு 1970ல கலைஞர் அவர்கள் இந்த குடிசை மாற்று வாரியத்தை வந்துட்டு உருவாக்குறாரு. 1971 ஜூலை 1ஆம் தேதி இந்த குடிசை மாற்று வாரியத்துக்கு அதிகாரப்பூர்வமான அமைப்புகள் வந்துட்டு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல வந்துட்டு சிறப்பாக செயல்பட்டு பல பகுதி சென்னையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பெல்லாம் வந்து ஏகப்பட்ட குடிசை பகுதிகள் நிறைய இருந்தது. அந்த குடிசை பகுதிகளெல்லாம் அகற்றிவிட்டு அதை வந்து குடியிருப்பு பகுதிகளா கட்டிட பகுதிகளா மாற்றி கொடுத்தது கலைஞருடைய அரசு. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும், திரும்ப கலைஞர் அவர்கள் ஆட்சி வந்தாலும் இந்த திட்டத்தை வந்து சிறப்பாக செயல்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 96 காலத்திலையும் 2006 காலத்தில் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த போதெல்லாம் பாத்தீங்கன்னா சமத்துவபுர திட்டங்களை வந்துட்டு இதை பண்ணி அப்பயே வந்துட்டு மக்களுக்கு வந்து வீடுகளை கட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ இந்த திட்டத்தை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய அதிசய மூளையிலிருந்து முளைத்த அதிசய திட்டம் மாதிரி எல்லாம் சொன்னீங்க. எப்பவுமே சரி வடநாடுகளை செயல்படுத்துகின்ற பெரும்பாலான திட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தென் மாநிலங்களான குறிப்பா தமிழ்நாட்டுல இருந்து காப்பி அடிக்கப்பட்ட திட்டங்களா தான் இருக்கும். நீங்க இன்னைக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜல்ஜீவன் திட்டத்தை வந்துட்டு வீட்டுக்கு வீடு எல்லா வீட்டுக்கும் குடிநீர் பைப்பை வந்து கொண்டு போன ஜல்ஜீவன் திட்டம் வந்து கொண்டாடுறீங்க. 96 காலகட்டங்களே பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய நாங்க இருந்த ராசிபுரம் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீதிக்கு வீதி பைப்பை வச்சாங்க. 96 தேர்தலுக்கு முடிந்ததுக்கு அப்புறமேட்டு திரும்ப கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு குடிநீர் இணைப்பெல்லாம் கொடுத்து செய்து சாதித்து காட்டியது கலைஞருடைய ஆட்சி. இப்பெல்லாம் இந்த தெரு பைப்புகளுக்கு வேலை இல்லாம எல்லா வீடுகள்லயும் தமிழ்நாட்டுக்குள்ள பைப்புகள் வந்துட்டு வந்துருச்சு, பெரும்பாலான பகுதிகளை வந்துருச்சு. ஆனா இன்னும் சில கிராமங்கள்ல அந்த இது இருக்கு, அதையும் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செய்து முடித்துன்ற நம்பிக்கை இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா என்னென்ன கண்பு கட்டுற கதையெல்லாம் கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு வெளிப்படையா தெரியுது. உங்களுடைய வைத்தறிச்சலுக்கான காரணமும் புரியுது. அதோட முக்கியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மின்சார திட்டங்கள் முதற்கொண்டு எல்லாமே நீங்க தான் இப்போ வந்துட்டு மலை கிராமங்களுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரன் நினைச்சிட்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் கிட்டத்தட்ட அவர் ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்துட்டு அதெல்லாம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு கடைகோடி கிராமங்களுக்கும் மலை கிராமங்களுக்கும் கூட மின்சாரத்தை வந்துட்டு குறைந்தபட்சம் அவர் வந்து கொண்டு பெரும்பாலும் அவர் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாரு. இன்னும் சில கிராமங்கள்ல வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க பகுதிகளை மட்டும்தான் மின்சாரம் வந்து செல்லாம இருக்கும். மற்றபடி எல்லா பகுதியிலும் மின்சாரத்தையும் கொண்டு போய் சேர்த்தது கலைஞருடைய ஆட்சி. இங்க இருக்க திராவிட மாடல் ஆட்சி. நாங்க திராவிட மாடல்னு சொன்ன பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு அதாவது எல்லோருக்கும் எல்லா விதமான வளர்ச்சி அப்படின்னு ஏற்றுக்கொண்ட காமராஜர் முதற்கொண்டு இது இப்போ இருக்க முதல்வர் ஸ்டாலின் வரைக்கும் எல்லாருமே இங்க மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு இந்த திட்டங்களை செம்மையா நிறைவேற்றி காட்டியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தா தமிழ்நாட்டோட வளர்ச்சியிலே திமுகவின் பங்கு மிக பெரியது. ஜெயலலிதா அவர்களுக்கோ எம்ஜிஆர் அவர்களுக்கோ சிறிய அளவு பங்கு இருக்குது, அதெல்லாம் மறுக்கவே முடியாது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதுல திமுகவின் பங்கு மிக பெரிதாகவே இருந்திருக்குது. இந்த பட்ஜெட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மிகவும் அதாவது வந்துட்டு சமூக நீதினு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா சமூகத்தில் ஆண் பெண்ணுடைய சமத்துவத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். ஒரு தரப்பினர் வந்து நம்ம வந்து பேசவே மறுத்த ஒரு சூழலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய அதாவது பெண்கள் முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசாங்கங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு சமூகத்தை வந்து நம்ம கண்டு கொள்ளாமலே இருந்தோம் அப்படின்றத நினைச்சு அதையும் இன்றைய சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா திருநர்களுக்கும் சமத்துவத்தை கொடுக்கணும், அவர்களுக்குள்ளேயும் சமூக நீதியோடைய தாக்கம் இருக்கணும் அப்படின்றதுக்காக திருநர்களுடைய கல்லூரி படிப்பிற்கு முழு செலவையும் அரசாங்கமே ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மிகவும் அருமையான ஏற்புடைய ஒரு திட்டம். இது வந்துட்டு அனைவரும் வரவேற்க வேண்டிய திட்டம். ஏன்னா வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா எப்படி இவர்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு புனிதம் கட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அதான் வந்துட்டு திருநர்கள் வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணாக்கா அவங்களாம் நல்லா இருப்பாங்க, தொழில் நிறுவனம் வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணா நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர்களை ஆசீர்வாதம் பண்ண வச்சு அவர்களுக்கு பிச்சை போடக்கூடிய காசை வந்துட்டு பிச்சை, அது ரொம்ப சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. அந்த மாதிரிதான் ஒதுக்கி வைத்திருந்த அந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அவர்கள் கல்வியில வந்துட்டு மேல வரணும் அப்படின்றத படிப்பு மட்டும் தான் ஒருத்தர் வாழ்க்கையில உயர்த்தும், பணமும் அதிகாரமும் வந்தா மட்டும் போதாது, ஒருத்தர் வாழ்க்கையில உயர்த்து கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றத உணர்ந்து அந்த கல்வியின் முக்கியத்துவம் திருநர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுனால அது உயர்கல்வி கண்டிப்பா அவர்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காகவே இன்னைக்கு வந்து திருநர்களுக்கு கல்லூரி தொகை முழுவதும் வந்துட்டு அரசாங்கமே செலுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கல்வி உரிமையை நிலைநாட்டி இருக்கு இந்த அரசு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா முதலமைச்சருடைய தாயுமானவர் திட்டம், நித்தி ஆயோக் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அறிக்கையை வந்துட்டு சமீபத்துல கொடுத்திருந்தாங்க. அதுல வந்துட்டு 2.2% மக்கள் வந்து தமிழ்நாட்டுல இன்னும் வறுமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கெடுப்பு வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தாயுமானவரின் திட்டத்தின் மூலமா பாத்தீங்கன்னாக்கா வறுமையில் இருக்கக்கூடிய 2.2% கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் மக்களையும் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான அரசின் அனைத்து திட்டங்களையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில மேம்படுத்தி அவர்களை கை தூக்கி விடுறதுக்கும் அவங்க பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் முன்னேறத்துக்கான அனைத்து வசதியும் செய்து கொடுப்பதற்காக முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம் அப்படின்ற பேரில் மிகவும் அற்புதமான ஒரு திட்டத்தை வந்து கொண்டாந்துருக்கிறாங்க. இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக நடத்துகின்ற வறுமை ஒழிப்பு திட்டம் மாதிரி இவர்களுடைய வறுமை ஒழிப்பு திட்டம் வந்து கண்டிப்பா இருக்காது. வறுமை ஒழிப்பு திட்டம்ன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னாக்க எப்படி வந்து பாஜக வந்துட்டு ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து திரை மூடி மறைக்கிறாங்களோ அந்த மாதிரி இல்லாம உண்மையாக வறுமையில் வாழக்கூடிய மக்களை கண்டறிந்து அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகவும் அவர்கள் கல்வியில முன்னேறத்துக்காகவும் பொருளாதாரத்துல முன்னேறத்துக்காகவும் அரசினுடைய அனைத்து திட்டங்களையும் ரேஷன் முதற்கொண்டு வேலை வாய்ப்பு வரைக்கும் எல்லா திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டத்தை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. 5 லட்சம் குடும்பங்கள் இதன் மூலியமா பயன்பெறும். அடுத்த 2 ஆண்டிற்குள் தமிழ்நாட்டில் வந்துட்டு 50,000 பேருக்கு வந்துட்டு அரசு வேலையை வந்துட்டு உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்ஜெட்ல வந்துட்டு மிகவும் அற்புதமான ஒரு மாஸ் அறிவிப்பை வந்துட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா சொன்ன மாதிரி வெத்து அறிவிப்பா இல்லாம, அதாவது வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து சொன்னார் இல்லைங்களா, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை வந்துட்டு உருவாக்கும்னு சொல்லிட்டு எந்த வேலை வாய்ப்பையும் உருவாக்கம், ஏற்கனவே வேலையில இருந்தவங்களுடைய எல்லா வேலையும் காலி பண்ணி மிகவும் கேவலமான ஒரு வேலையை தான் பண்ணாரு. கார்பரேட்டுகள் வசம் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்து அவருடைய நலனுக்காக ஒட்டுமொத்த இளைஞருடைய நலனை கேள்விக்குறியாக்குறாரு. அந்த மாதிரி இல்லாம எப்படியெல்லாம் இந்த வேலை வாய்ப்பை வந்துட்டு செயல்படுத்த முடியும் அப்படின்றது முதற்கொண்டு மிக தெளிவாகவே வந்துட்டு இந்த பட்ஜெட்ல வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தஞ்சாவூர், சேலம், திருப்பூர், தூத்துக்குடி மாவட்டங்கள்ல டைடல் பார்க் வந்துட்டு அமைக்கப்படும். அது மூலியமா மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா 13,000 வேலை வாய்ப்புகள் வந்துட்டு உருவாக்கப்படும் அப்படின்றதை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த பட்ஜெட்ல வந்து கவனிக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு 500 பேர்களுக்கு மேல எந்த நிறுவனங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குதோ அந்த நிறுவனங்களுக்கு வரி சலுகைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் அதிரடியான ஒரு அறிவிப்பையும் இந்த பட்ஜெட்ல வந்துட்டு அறிவித்திருக்காங்க. இது மூலியமா பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள் இவர்களுக்கான வேலை வாய்ப்பு மிகவும் அதிகப்படியாகவே உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை வந்துட்டு ஏற்படுத்தி இந்த அரசு என்னைக்குமே சமூக நீதியின் பக்கம், சம வளர்ச்சியின் பக்கம் நின்று சாதித்து காட்டும் அப்படின்ற உறுதியா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக, அதாவது திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்றாங்க, இவங்க தமிழுக்காக என்ன செய்தாங்க என்ன செய்தாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு இருப்பாங்க. இந்த வலதுசாரிகளுடைய சங்கிகளின் தம்பிகளாக இருக்கக்கூடிய ஜோம்பிகள் அவர்களுக்கு சமட்டி அடி அடித்த மாதிரி இந்த பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக தரணி எங்கும் தமிழ் அப்படின்ற பேர்ல மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னாக்கா உலகம் முழுக்க இருக்க 100 தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள்ல இந்த புத்தகங்களை இடம்பெற செய்யறதுக்காக 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி கனித்தமிழ் பேர்ல மொழி தொழில்நுட்ப புத்தொழில் நிறுவனங்களுக்கு 5 கோடி ரூபாய் நிதி உதவி, கீழடி உட்பட மேலும் 8 இடங்களில் அகழ்வாராய்ச்சி செய்யறதுக்காக 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கீழடியில திறந்த வெளி அரங்கம் அமைக்கிறதுக்காக 17 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம 1000 கோடி ரூபாயில பாத்தீங்கன்னாக்கா வட சென்னை வளர்ச்சிக்காக மட்டுமே வந்துட்டு புதிய குடியிருப்புகள், மருத்துவமனைகள், தொழிற்பயிற்சி மையங்கள், திறன்மிகு மையங்கள், ஏரிகள் சீரமைப்பு, இதுக்காக மட்டுமே வட சென்னையோட வளர்ச்சிக்காக மட்டுமே 1000 கோடி ரூபாய் நிதியை வந்துட்டு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. சிங்கார சென்னை 2.0 போன்ற சிறப்பான திட்டங்களை வந்துட்டு பொது பட்ஜெட்ல வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க தங்கம் தென்னரசு அவர்கள். இந்த மாசான பட்ஜெட்டோட வயிற்றெரிச்சல் சங்கிகளுக்கு அடங்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா இன்று திரும்பவும் விவசாயத்துறைக்கான வேளாண் பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அந்த பட்ஜெட்டை வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்கள் வந்து தாக்கல் செய்தார்கள். இயற்கை சீற்றங்களால பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளுடைய சுமையை குறைப்பதற்காக பயிர் காப்பீட்டு திட்டத்திற்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1775 கோடி ரூபாய் நிதியை வந்துட்டு ஒதுக்கீடு செய்திருப்பதாக இன்று வந்துட்டு பட்ஜெட்ல தெரிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம கரும்பு சாகுபடியை மேம்படுத்துறதுக்காக 20 கோடியே 43 லட்சம் வந்துட்டு நிதி ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்குது. 15,280 கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிராமம் ஒரு பயிர் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்துட்டு செயல்படுத்த இருக்கிறாங்க. அது மூலியமா விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் என்ன மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தலான்றதுக்கான செயல் விளக்கங்கள் வந்துட்டு இடம்பெற வகையில் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிரந்தர பூச்சி கண்காணிப்பு திடல்களை வந்துட்டு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. துவரை சாகுபடி பரப்பு விரிவாக்க இயக்கத்தின் மூலியமாக 50,000 ஏக்கர் பரப்புல துவரை சாகுபடியை வந்துட்டு விரிவாக்கம் செய்யறதுக்காக 17.50 கோடி ரூபாய் வந்துட்டு நிதியை வந்துட்டு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. எண்ணெய் வித்து பயிர்களின் சாகுபடி விரிவாக்கம் செய்வதற்காக 45 கோடி ரூபாய் வந்துட்டு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்குது தமிழ்நாடு அரசு. வயல் சூழல் ஆய்வு மூலம் நெற்பயிர்கள்ல ரசாயன மருந்துகளை குறைக்கிறதுக்கான செயல் திட்டங்கள் வந்து செயல்படுத்துறதுக்காக நிதியை வந்துட்டு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இப்படி விவசாயிகளுக்காகவும் ஏகப்பட்ட செயல் திட்டங்கள் வந்துட்டு இந்த பட்ஜெட்ல வந்து தாக்கல் செய்திருக்காங்க. ஒட்டு மொத்தத்தில் சங்கிகளுடைய வயிற்றுல வந்து புளியை கரைச்சி இருக்கிறது இந்த பட்ஜெட்டை. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சங்கிகளுடைய கனவுகளை வந்துட்டு தகர்க்கிற விதத்துல, மக்களை கவரும் விதத்துல இந்த பட்ஜெட்டை வந்துட்டு நிறைவேற்றி காட்டியிருக்குது தமிழ்நாடு அரசு. வந்துட்டு இந்த பட்ஜெட் வந்துட்டு முழுசா அமலுக்கு வரும்போது மக்கள் அதில் பயன்பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த காலத்து சங்கிகள் வந்துட்டு ஆட்சி வர முடியாத சூழல், சங்கிகளுடைய கனவு என்னைக்கு கனவாவே இருக்கும் விதத்துல செயல்படுத்த முடியும். இந்த பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்த இந்த நிதிகளை தமிழ்நாடு அரசும் திமுகவினரும் சரியாக பயன்படுத்தி இந்த திட்டங்களை தயவு செய்து எப்படி, அதாவது வந்துட்டு கலைஞர் அவர்கள் குடிசை இல்லா தமிழ்நாடை உருவாக்கணுன்றதை குடிசை மாற்று வாரியத்தெல்லாம் உருவாக்க 1970-71 செயல்படுத்தி காட்டிட்டு இருக்க சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு இந்த வீடு கட்டும் திட்டம்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய திட்டத்தை பார்த்து காப்பி அடிச்ச மாதிரி இந்த சங்கிகள் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இதையெல்லாம் திமுகவினர் வந்து முறியடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த திட்டங்களோட இம்பாக்ட் என்னன்றதை தயவு செய்து திமுகவினர் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியமும் இருக்குது. அரசாங்கமும் இந்த திட்டங்களை விரைவாக செயல்படுத்தி மக்களுக்கு அதை எந்த அளவுக்கு பயன்பெற விதத்தை செய்யறாங்களோ அந்த அளவுக்கு சங்கிகளுடைய கனவு கனவாகவே இருக்கிற அளவுல பார்த்துக்க முடியும். இதில் கொஞ்சம் இதுல கோட்டை விட்டாலும் சங்கிகள் வந்துட்டு வளர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில் உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல அதுதான்.
கொலைப்பாங்கல்ல.